அனைவருக்கும் வணக்கம். 24/11/2025 திங்கட்கிழமை நீர் மருத்துவத்தின் காலை 6 மணி வகுப்பு. நீர் மருத்துவத்தின் காலை 6 மணி வகுப்பு. இதை தொடர்ந்து தத்துவத்தை படிக்கின்றோம். அதனால் மனதை பற்றி பேசி முடித்து அடுத்தது விண்வெளியில் குடியேறி வாழ்வதற்கான கண்டுபிடிப்புகள். 2 கண்டுபிடிப்பு இருக்கிறது. வெங்கடேசனுடைய கண்டுபிடிப்பு, அதை பற்றி பேச போகிறோம். பாடம் 27, 28. 27 2 வரிகள், 28 2 வரிகள் படிக்கிறோம். இதை தொடர்ந்து கவனிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் புரியும். மனிதனுக்கு குழந்தை செல்வம், கல்வி செல்வம் ரொம்ப முக்கியம். நாம் குழந்தையாக இருந்து மனிதனாக மாறியிருக்கோம். ஆரோக்கியங்கிறது தான் மிகப்பெரிய செல்வம். ஒரு குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? அது ஒன்று. இப்போ அறிவு செல்வம். அப்போ நம்ம பிரச்சனைக்கு தீர்வு காண்பது. இப்போ விண்வெளியில் போய் குடியேறி வாழ்கிற அளவுக்கு மக்கள் கண்டுபிடிச்சாலும் கூட நிரந்தரமாக தங்கி வாழ்றதுக்கு மின்சாரம் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதுதான் இந்த மின்சாரம். ஈர்ப்பு விசையிலிருந்து மின்சாரம் எடுக்கலாம், அல்லது தண்ணீரை பயன்படுத்தி மின்சாரம் எடுக்கலாம். இப்போ நான் ஒரு மூலக்கூறை பயன்படுத்த ஒரு மில்லி வாட் எடுக்க முடியுங்கிறேன். ஒரு மூலக்கூறு, ஒரு நீரின் ஒரு மூலக்கூறுலேருந்து ஒரு மில்லி வாட், ஒரு மில்லி வாட்ஸ் எடுக்கலான்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறேன். அது one molecule unit equal to 1 milli வாட்ஸ்ன்னு கண்டுபிடிச்சிருக்கேன். இது வரைக்கும் உலகத்தில் 200 வருஷம் யாரும் சொன்னதில்லை. அந்த அடிப்படையில் விண்வெளியில் போய் குடியேறுவாங்க, காற்றோடு போவாங்க, காற்று துணையோடு போகிறாங்க. அதுக்கான மின்சார அதுக்கான கண்டுபிடிப்பு ஸ்பேஸ் ஷட்டில். இங்கேருந்து போகிறது, தங்குறது, திரும்பி வர்றது. ஆனால் அங்கே நிரந்தரமாக மின்சாரம் உற்பத்தி பண்ணி வாழ்கிற அளவுக்கு இன்னும் அவங்க கண்டுபிடிக்கல. ஆனால் வெங்கடேசன் கண்டுபிடிச்சது வந்திருக்கு. அதில் அட்வான்ஸ் மாடல் தான் ஒரு நீர் மூலக்கூறு, one single water molecule equal to 1 milli வாட்னு கண்டுபிடிக்கிறேன். 1 மில்லி வாட்ஸ்னு கண்டுபிடிச்சிருக்கேன். அது ரொம்ப முக்கியமானது. இது கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள் செய்து பார்க்கலாம். மாணவர்கள் 50 ரூபா செலவில் செஞ்சு பார்க்கலாம். ரைட். இப்போ அந்த பாடத்திட்டத்தில் நாம் சில முக்கியமான செய்திகளை பேசி நிறைவு செய்ய போகிறோம். 27வது பாடம். நான் கண்டுபிடித்துள்ள வெங்கடேசன் கண்டுபிடிச்ச நான் கண்டுபிடித்துள்ள விண்வெளி இயந்திரங்கள். நம்முடைய நோக்கமானது மனித சமுதாயம் விண்வெளியில் பெருகி வாழ்தல், விண்வெளியில் பெருகி வாழ்தல். இதற்கு நான் பரிணாம சித்தாந்தத்தை வேகப்படுத்த வேண்டும். இதற்கு இந்தியாவில் கண்டுபிடித்து வளர்க்கப்பட்ட இந்த யோக சித்தாந்தம் இந்தியாவில் மட்டும் கண்டுபிடித்து வளர்க்கப்பட்டது. இயமம், நியமம், ஆதனம் இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. 8 வகையில். இந்த 8 வகையில் முக்கியம். இதுதான் பரிணாமத்துக்கும் அந்த யோகத்திற்கும் உள்ள தொடர்பு. இது இந்தியர்களுக்காக உண்டாக்கப்பட்டது. இந்தியர்கள் தான் கண்டுபிடித்து வளர்த்தார்கள். திருமூலர், பதஞ்சலி ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. அதுக்கு பின்னாடி தான் இவங்கெல்லாம் வர்றாங்க. சரிங்களா? சரி, இதுவரை நம்முடைய விஞ்ஞானிகள் நாம்.